திரும்ப
இல்லை, நான் இப்படி செங்கோட்டை ஏர்போர்ட்னா செட் ஆவானே?
செங்கோட்டை ஏர்போர்ட் கிடையாது, பஸ் ஸ்டாண்டு.
இல்லை, நான் ஏர்போர்ட் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் ஒரு ஏர்போர்ட் இருக்கலாம்.
கிடையாது கிடையாது.
அப்போ ஏர்போர்ட்னா தென்காசி போகணும்னே.
ஏர்போர்ட்டு
ஆ,
இங்கேருந்து நேரு மெட்ராஸ் போகணும். இப்போ மதுரை மதுரை
அதான் இங்கே நம்ம தென்காசி ஏர்போர்ட்ல ஏறி மதுரை ஏர்போர்ட்ல இறங்கணுமோ?
தென்காசி ஏர்போர்ட் பஸ்ஸில் போகணுங்கிறது. மதுரைக்கு
இங்க இருந்து தென்காசி பஸ்ல போறோம். தென்காசி ஏர்போர்ட்ல ஏறி
தெங்க ஏர்போர்ட்டே கிடையாது அங்கே.
என்னடா மறுபடியும் அதே இடத்துல வந்து நிக்கிறான்.
போகலாம், கோயம்புத்தூருக்கு வரலாம்.
திருவனந்தபுரம் ஏர்போர்ட்ல இருந்து ஏறி நம்ம தென்காசி ஏர்போர்ட்ல இறங்கிடும்.
தென்காசி ஏர்போர்ட்டே கிடையாது, கடையிலும் கிடையாது, மதுரை தான்.
அப்போ கடையநல்லூர்ல இருக்கும் ஏர்போர்ட். ஓ, புளியரை புளியரையில இருக்கும்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
ஐயோ, அப்ப எங்க கரெக்டா நம்ம ஏரியா பக்கத்துல எங்க ஏர்போர்ட்?
நம்ம ஏரியா ஏர்போர்ட்டே கிடையாது இங்கே.
இங்கே டோட்டலா கிடையாது. கடையநல்லூர் சுரண்டை வரைக்கும் போகணுமா ஏர்போர்ட்டுக்கு?
டோட்டல் கிடையாது, சுரண்டையும் கிடையாது. தூத்துக்குடியில் ஒன்று இருந்து அதை ஆப்பாய் போட்டாங்க, அடைச்சிட்டாங்க.
ஓ, திருவள்ளி போகணுமா ஏர்போர்ட் இல்லைனா?
அதே இல்லைங்கம்லா.
ஏன்னா அப்போ எங்க தான் இப்போ பாவூர் சத்திரம் போய் ஏறணுமோ?
ஏர்போர்ட்டு நேரம் இங்கேருந்து மதுரை தான் போகணும்.
ஏர் பாவூர் சத்திரம் ஆலங்குளம் அங்கெல்லாம் போய் ஏர்போர்ட்.
எந்த சோழியே கிடையாது இங்கே. அதான் சொல்லுவேன்.
ஆ, அங்கே குத்தாலம் இருக்கா?
இருக்கு, குற்றாலம் இருக்கு.
ஆ, ஏர்போர்ட் இருக்குல்ல பக்கத்துல?
இல்லை, குற்றாலம் இருக்கு, ஏர்போர்ட் இல்லை.
குத்தாலம் இல்லையோ? இப்போ என்னென்ன கரெக்டாக சொல்லு, குத்தாலம் எங்க இருக்கு?
குற்றாலம் நேராக நம்ம இளஞ்சிக்கு நேரம் தம்பக்கம் இருக்கு.
தெப்பக்குளம் இருக்கு. குத்தாலம் பக்கத்துல ஏர்போர்ட் இருக்கு.
இல்லை, ஏர்போர்ட்டே இல்லைங்க.
ஏன்?
அப்புறம் என்ன இருக்கு இருக்குன்னா.